Turkey in turmoil அப்படிங்கிறத பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். இதெல்லாம் ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட என்னுடைய வழக்கமான ரிக்வஸ்ட் என்னென்னா, யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் கொஞ்சம் வியூவர்ஷிப்பும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். turkey வந்து உங்களுக்கு எல்லா பேருக்குமே தெரியும். அது வந்து ஒரு ரெண்டும் கட்டம், ஏஷியாவிலையும் இருக்காது, ஐரோப்பாவிலையும் இருக்காது. ஆனால் ஒன்று நிச்சயம், யூரோப்பியன் யூனியனில் அவங்கள சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. இன்னி வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் பெண்டிங்காக இருக்குது. ஒரு இஸ்லாமிய நாடு அது. இந்த நாடு வந்து எப்போவுமே துருக்கியர்கள்னு சொல்லப்படும். ஆட்டோமான் எம்பையர் இதெல்லாமே நமக்கு ரொம்ப நொட்டோரியஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சதுதான். துருக்கியர்கள்லாம் எல்லா இடத்துக்கும் படையெடுத்திருக்காங்க, இந்தியா கூட வந்திருக்காங்கன்னெலாம் நமக்கு சரித்திரபூர்வமான செய்திகள்லாம் நமக்கு தெரியும். இப்போ என்ன லேட்டஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டர்க்கியினுடைய அதிபர் பிரசிடென்ட், அவர் பேர் வந்து ரிசப் தியப் தியப் Erdogan. Erdogan ஷார்ட், ஏன்னா அவரை இப்படிதான் எல்லாருமே Erdogan தான் கூப்பிடுவாங்க. அவர் தான் ரொம்ப நாளாக வந்து டர்க்கியை ஆண்டுகிட்டு இருக்காரு. டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு பேரு மக்கள். ஆனால் நீங்கள் யார்கிட்டயாவது போய் கேட்டீங்கன்னாக்கா டெமோக்ராட்டியாவது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இங்கே டெமோக்ரஸியே கிடையாது. இதெல்லாம் அவர் என் அவர் நினைச்சா தன்னைத்தானே செலக்ட் பண்ணிப்பாரு, அவ்வளோதான். ஒப்புக்கு ஒரு தேர்தல் நடக்கும் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்தியாவிலலாம் எந்த மாதிரி ஒரு நல்ல விதமான தேர்தல் நடக்குது அப்படிங்கிறது, ஜனநாயக முறைப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரிய வரும் நம்ம. ஸோ இந்த Erdogan வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அதாவது மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அதாவது பீப்புள்ஸ் ரேட்டிங் அப்படின்னு பப்ளிக் ரேட்டிங் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. இவருக்கு ஆப்போசிஷனில் ஒரு லீடர் இருக்கார், இஸ்தாம்புல் அப்படின்னா ஆக்சுவலாக இஸ்டான் அப்படின்னு இருக்கும் அவங்க. ஆனால் அதை ப்ரொனவுன்சியேஷன் வந்து இஸ்தாம்புல் அப்படிங்கிறது தான் கேபிட்டல். அந்த கேபிட்டலுக்கு தலைநகரம், துருக்கியனுடைய தலைநகரம். நல்லா அப்படியே மெடிட்ரேனியன் சீ வரைக்கும் போகும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த பக்கமும் நிறைய வரும், கிட்டத்தட்ட அசர்பைஜான் அதை மாதிரி இடத்து வரைக்கும் வரும். நல்ல லெங்க்தி நாடு. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நிறைய வச்சுருக்காங்க. ட்ரோன்ஸில் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ், நிறைய ட்ரோன்ஸ்லாம் தயாரிக்கிறாங்க. எப்படி தயாரிக்கிறாங்க, டெக்னாலஜி எங்கேருந்து வருதுங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதில் வந்து சில பேர் சொல்கிறாங்க வந்து சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் டர்க்கிக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறாங்க. அது வியாபாரம், அதை விட்டுடுங்க. இந்த ட்ரோன்ஸை தான் கொண்டு வந்து இங்கே நிறுத்திருக்காங்க. இந்த இப்போ பங்களாதேஷ் பார்டரில் நிறுத்தி இந்தியாவை கொஞ்சம் அப்படியே பதட்ட நிலையில வைக்கிறோம் பார் அப்படி இப்படின்னா சேலஞ்ச் பண்ணுறாங்க. சரி, அதை விடுங்க. இந்த எர்டகானுக்கு வந்து ஒரு அப்போசிஷன்னா ஒருத்தர் இருக்கார். இந்த இஸ்தாம்புல் நகரத்தினுடைய மேயரா ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து எக்ரம் மாம்லு அப்படிங்கிறதா, மாமோலு அப்படின்னு தான் அவருடைய பேர், எக்ரம் மாமோலு அப்படின்னு. ஏக்ரம்க்கு வந்து ஏ இ கே ஆர்இஎம் அது ஓகே. ஆனால் அந்த மாமோலுக்கு வந்து ப்ரொனவுன்சியேஷன் இருந்தாலும் ஸ்பெல்லிங் எப்படி போடுறாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரியா இருக்கும். அது ஐஎம்ஏ எம்ஓ ஜிஎல்யூ அப்படின்னு இருக்கும். அந்த ஜி சைலண்ட், இந்த மாதிரிலாம் சில விஷயம். ஸோ எக்ரன் மாமோலு. அந்த மாமோலு வந்து அவருடைய அதாவது மக்களிடையே ஆன ஒரு நல்ல ஆதரவு அவருக்கு மிகப்பெரிய அளவுல பெருகிக்கிட்டே வருது சமீபத்துல. அதனால இவர் Erdogan என்ன பண்ணாரு, இவரு தான் வந்து நமக்கு சரியான அப்போசிஷன் இருப்பாரு, நல்ல டஃப் ஃபைட்டு கொடுக்க போறவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி சிறையில போட்டார். அவரை மட்டும் போடல, அவர் கூட சேர்ந்து ஒரு நூறு பேர் முக்கியமான தலைவர்கள், அவருடைய பார்ட்டி வந்து ஒரு பார்ட்டி இருக்கு, அது ஒரு சும்மா ஒன்றும் பெரிய இது கிடையாது, இனிமேதான் அவர் பார்ட்டிலாம் ஆரம்பிச்சு மேல பெரிய அளவுல கொண்டு வரணும். அந்த பார்ட்டில அவரை சேர்ந்த ஒரு நூறு பேரை சேர்த்து சிறையில் அடைச்சிட்டார். எல்லாம் வெறும் பயத்தினால செய்யப்பட்டதுதான். இதுதான் இப்ப மிகப்பெரிய போராட்டம்னா நீங்க நம்பவே மாட்டீங்க, அவ்வளவு பெரிய போராட்டமா வெடிச்சிருக்கு turkey யில. சரி, என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவரை வந்து இவர் மேல எப்படி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பாருங்களேன். இதுதான் வேடிக்கையான விஷயம். இது இவரை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, ஆஸ் யூஷுவல் அவர் மேல வந்து இது லஞ்ச லாவண்யம், ஊழல் குற்றச்சாட்டு, அது ஒன்று. அதுக்கப்புறம் அவர் நிறைய ஃப்ராடு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பல பேரை கடத்தி கொண்டு போய் கொலையெல்லாம் செஞ்சிருக்காரு. அதாவது இந்த எக் அப்புறம் பணம் கேட்டிருக்காரு, பிணை கைதி மாதிரி வச்சு பணம், அதாவது எக்ஸ்டார்ஷன் அண்ட் கில்லிங் அப்படிங்கிறாங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் பப்ளிக்கு வந்து அன்ரெஸ்ட் கிரியேட் பண்ணி விட்டுருக்காரு தன்னுடைய சோசியல் வலைதளங்கள். அது மா அது ஒரு நான்காவது குற்றச்சாட்டா வச்சு. அப்ப அதை விட முக்கியமானது என்னன்னா, குர்திஷ் அப்படிங்கிற குர்த் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அது ஒரு இடம். அந்த குர்திஸ்தான் அப்படிங்கிற இடத்த வந்து அந்த மக்களுக்காக இவருக்கு வந்து தனியா விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இருக்காரு. இது கொஞ்சம் வந்து turkey யில இருக்கிற இடம், சிரியால இருக்கிற இடம், இதெல்லாம் சேர்ந்துதான். இதெல்லாம் சேர்த்து குர்திஸ்தானுக்கு வந்து அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. குர்திஸ்தானுக்கு ஒரு பார்ட்டி இருக்கு. அந்த பார்ட்டி என்ன பார்ட்டி அப்படின்னா குர்திஷ் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து ஷார்ட்டா பிகேகே அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அவங்க மொழியில அது P K K, but Kurdish workers party. இந்த பார்ட்டிக்கு பெருமளவுல ஆதரவு தெரிவிச்சு அரசாங்கத்துக்கு எதிர்த்தா நீ தூண்டி விட்டுருக்க, குர்திஸ்தான் தனி நாடா மாறணும்னு சொல்லிட்டு இதை மாதிரிலாம் பல விஷயங்கள்லாம் அவர் பேர்ல குற்றச்சாட்டை வச்சு அவரையும் ஒரு நூறு பேரையும் கைது பண்ணிட்டாங்க. இதை பார்த்த உடனே வந்து மக்கள்கிட்ட அவருக்கு இந்த மாமோலுக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்கு. அதனால மக்கள் வந்து உடனே கொதிச்சு எழுந்துட்டாங்க. இவங்க கொதிச்சு எழுந்த உடனே உடனே போராட்டம் வேற ஆயிருக்கு. சரி, இதெல்லாம் ரெகுலரா நடக்கிறது தானே சார் அப்படின்னா, என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர்மியில இருக்கிற மிகப்பெரிய கமாண்டோஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, உடனே வந்து Erdogan ஐ கை கழுவிட்டு இந்த மாமோலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லி ஓப்பனா தெரி ஆதரவும் சொல்லிட்டு அவருக்கு வந்து எல்லா விதமான உதவிகளும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி செய்ய ஆரம்பிச்சாச்சு. அவங்க சைடு தான் இவங்க எல்லாமே சார்ந்து இருக்காங்க அப்படிங்கறது நமக்கு நல்லாவே தெரியுது. இதுக்கு இந்த மாதிரி டெவலப்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா ஆயிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த வீடியோவை நான் வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி ரெக்கார்ட் பண்றேன். இருபதாம் தேதி நைட்டு, அதாவது பத்தொன்பதாம் தேதி மிட் நைட்டு, இருபதாம் தேதி அர்லி மார்னிங் அந்த மாதிரி. அப்போ வந்து இந்த Erdogan தனியா ஒரு தன்னுடைய தனி விமானத்துல எங்க போக போறாருன்னு தெரியல. பொட்டி படுக்க பணம் கிணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் கிளம்பிட்டாரு. நாட்டை விட்டு வெளியேறி விட்டார் Erdogan அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான நியூஸ். எதுக்காக நாட்டை விட்டு போகணும்? போராட்டம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. கமாண்டோஸ் வந்து, அதாவது ஆர்மியில இருக்கிற கமாண்டர்ஸ் எல்லாருமே வந்து மோமோலுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. மக்கள் வேற அவருக்கு தான் மிகப்பெரிய அளவுல ஆதரவு. தன்னுடைய நிலைமை வந்து தன்னுடைய மக்களுக்கு இடையே உள்ள மதிப்பு நாளாக நாளாக குறைஞ்சிக்கிட்டு, எங்கேயாவது தன்னை பிடிச்சி கொண்டுடுவாங்களோ, தன் உயிருக்கு பயந்து நாட்டை விட்டு ஓடிவிட்டார். ஆனா என்ன எந்த நாட்டுக்கு அவர் போயிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் இன்னும் தெரியல. ஆனா நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த பாருங்க, இந்த இடத்துலதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த Erdogan வந்து இந்தியாவுக்கு பல விதத்துல தொந்தரவு பண்ணியிருக்காரு. எந்த இன்டர்நேஷனல் ஃபோரம், ஒரு கான்ஃபரன்ஸோ ஒரு கமிட்டியோ எதா இருந்தாலும் அதுல வந்து அவர் தீவிரமா இந்தியாவை எதிர்ப்பார். பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு இந்தியாவை எதிர்க்கிறாரோ அந்த விட டபுள் டைமா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தருவார். இந்தியா எதிர்ப்பு, பாகிஸ்தான் ஆதரவு. காஷ்மீர்ல எப்பவுமே அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, காஷ்மீர் வந்து பாகிஸ்தானோட கொடுத்துடணும் இந்தியா, அது பாகிஸ்தானை சேர்ந்த நாடு. இங்க மட்டும் இல்ல, யுஎன்லயும் போய் அந்த மாதிரி பேசுவார். இதை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா. ஓப்பனாவே அவர் வந்து இந்த பிரிக்ஸ்ல வந்து அவரை குழுவுல சேர்த்துக்கிறது இல்ல அப்படின்னா, turkey ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அப்ளிகேஷன் போட்டாங்க பிரிக்ஸ்ல என்னையும் சேர்த்துக்கன்னு. அது மோடியை வந்து மேல குற்றச்சாட்டு வச்சாரு, அவரால் தான் என்ன சேர்த்துக்க மாட்டேங்க. சைனா ஆனா turkey க்கு பயங்கரமா ஆதரவு தெரிவிச்சது. ஆனா turkey யை எக்காலத்திலையும் நாங்க வந்து பிரிக்ஸ்ல சேர்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் அவர் எல்லாத்துலயுமே இந்த Erdogan உக்கு வந்து மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, உலகத்தையே இஸ்லாமிய மயமாக்கணும், நம்பர் ஒன். இரண்டாவது பாயிண்ட் அவர் என்ன நினைச்சாருன்னா, உலகத்துல இஸ்லாமிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய கலீஃபா அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் இந்த ஹோல் வேர்ல்டுக்கு இருக்கிற இஸ்லாமியர்களுக்கான தலைவர். கலீஃபா முறையான ஆட்டோமேன் எம்பையர்னு ஒண்ணு இருந்தது, மகா டூழியம் அது. அதை வச்சுதான் இந்த கிலாஃபத் மூமெண்ட்லாம் இந்த காந்தி தேவையில்லாதெல்லாம் நம்ம தலையில கட்டினாரு. அது என்ன சொல்ல முடியும், அதெல்லாம் அதெல்லாம் படிச்சு சரித்திரம் படிச்சு பார்த்துன்னா நீங்க வந்து அப்படியே அதுல மூழ்கியே போயிடுவீங்க, அவ்வளவு விஷயம் இருக்கு இதுல சரித்திரத்துல. சரி, அந்த ஆட்டோமன் எம்பையர்னாலதான் நமக்கு வந்து கிலாஃபத் மூமெண்ட் இங்க வந்து எங்கேயோ யாரோ சண்டை போடுறாங்க, அதுக்கு இங்க இவர் வந்து ஆதரவு தெரிவிக்கிற பேர் வழின்னு போராட்டம் நடத்தினாரு காந்தி. சரி, அது இருக்கட்டும். இந்த Erdogan உக்கு வந்து அந்த மாதிரி ஆட்டோமேன் எம்பையரை கொண்டு வரணுன்ற ஆசை இருக்கு, ஓப்பனா தெரிவிச்சிருக்காரு, பத்திரிகை எல்லாம் சொல்லி. அதே மாதிரி தான் ஒரு கலீஃபாவும் இருக்கணும் இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு. இதுலதான் வந்து முக்கியமான சண்டை அவருக்கும் மற்ற பல இஸ்லாமிய நாடுகள், குறிப்பா யாருக்கும் யாருக்கும் சண்டை அப்படின்னா, யாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் சல்மான் பின் இருக்காருல்ல ஆ முகமது, அவருக்கும் இந்த Erdogan உக்கும் ஒத்தே போகாது. ஏன்னா இஸ்லாமியர்களுடைய புனித தலம் வந்து மெக்கா வந்து சவுதி அரேபியா, அதனுடைய அத்தாரிட்டி, அதாவது பாதுகாவலர், அதனுடைய கஸ்டோடியன்னு சொல்லக்கூடியது அது வந்து சவுதி அரசர்கிட்ட தான் இருக்கு. அதை இவர் எப்படியாவது புடுங்கி தான் கையில வச்சு கலீஃபாவா தன்னை அறிவிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். நடுவுல வந்து ஈராக்ல பிறந்த ஒரு அதாவது அபூபக்கர் அல் பாக்தாதி அப்படின்னு ஒருத்தர் கலீஃபாவா தன்னைத்தானே அறிவித்து கொஞ்ச நாள் இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் இறந்து விட்டார். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த கதை அது. இருந்தாலும் வந்து அவர் போன வரைக்கும் இவர் பேசாம இருந்தார், அவரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் போனதுக்கு அப்புறம் தான் கலீஃபா ஆகணும், தான் கலீஃபா ஆகணும்னு எல்லா இஸ்லாமிய நாடுகளோடையுமே ஒரு மாதிரி பகமை பாராட்டுறது, தனக்கு யாரு வந்து கலீஃபாவா ஆகிறதுக்கு ஆதரவு தராங்களோ அந்த நாட்டோட கொஞ்சி குலாவது. இவர் ரொம்ப க்ளோஸா யார் யாருக்கிட்ட ரெண்டு ரிலேஷன் வச்சுக்கிட்டான்னு பாருங்களேன். இங்க இப்ப இப்ப வந்து அது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இன்னைக்கு நிலைமை என்னன்றது தெரியும். இவர் வந்து பாகிஸ்தான் கூட நிலைமை ரொம்ப க்ளோஸா இருந்தாரு, இந்தியா கடுமையா சாடினார், எதிர்த்து பேசினார். அடுத்தது வந்து என்ன பண்ணாருன்னா மகாதீர் முகமது அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா பிரசிடென்ட் கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அவரும் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பேசுறாரு. இவர் வந்து இம்ரான் கான் முன்னாள் பிரைம் மினிஸ்டர் பாகிஸ்தான், இப்ப சிறையில இருக்கார், அவரை கிரிக்கெட் வீரர் கூட, அவரை வந்து தன்னுடைய நாட்டுக்கு வரவழைச்சு கொஞ்சம் குழாவினாருன்னே சொல்லுவாங்க எல்லாருமே. அவன் இன்னைக்கு அந்த இம்ரான் கான் சிறையில இருக்காரு. பாகிஸ்தான் எந்த நிலைமையில இருக்குன்னு அது என்னைக்கு வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Next hour next hour next ஹவர்னு. First ஒரு நாடு பிரிஞ்சு போக போகுது, அது பலூச்சிஸ்தான், அதுக்கப்புறமா வந்து சிந்து, அதுக்கப்புறமா வந்து கைபர் பாக்டூன். கைபர் பாக்டூன் வாலால இப்ப லேட்டஸ்டா நான் படிச்சேன், அவங்க அந்த வீடியோ போடும்போதே பல நியூஸ் வந்துகிட்டே இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. கைபர் பாக்டூன் வாலால வந்து துரான் லைனை கிராஸ் பண்ணி சில இடத்தெல்லாம் ஆப்கான் அரசு, தாலிபான் அரசு வந்து புடிச்சு வச்சுட்டாங்க. புடிச்சிட்டு அங்க வந்து தங்களுடைய ஆர்மி போஸ்டையும் நிலைநாட்டிட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் எந்த நிலைமையில இருக்கு, அவ தவிர கில்கிட் பால்டிஸ்தான் அது வேற, சைனாவுடைய பிரச்சனை வேற. ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது Erdogan யாரோட ஃப்ரெண்டா இருந்தாரோ பாகிஸ்தான் ஒண்ணு குட்டிச்சோரா போயிட்டு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மகாதீர் முகமது மலேசியன் பாம் ஆயிலுக்கு வந்து ரொம்ப பெருசாகும்னு பெருசா குதிச்சாரு. மோடி பாம் ஆயில் வேணாம் அப்படின்ட்டாரு. மகாதீர் முகமதே பதவி விட்டு விலக வேண்டியதாயிடுச்சு. ஸோ கெடுவான் கேடு நினைப்பான்றதை தாண்டி பல நிகழ்வுகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ யாருமே வந்து இந்தியாவை யாரும் பகச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு நான் சொல்றேன் அப்படின்னு தான் நம்ம ஒரு வேண்டுகோள் வேணா வச்சிடலாம். நாங்க பாட்டுக்கு நாங்க இருக்கோம், நாங்க பாட்டுக்கு எங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாங்க பாட்டுக்கு சுபிட்சமா இருக்கோம். மோடி வந்து அடிக்கடி சொல்ற வார்த்தை என்னன்னா, இந்தியாவின் வளர்ச்சி மற்ற நாட்டுக்கு நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடையாது அப்படிங்கிறாரு அவர். நான் எங்களுக்காக வளர்ந்துக்கிறோம்ப்பா, அதுல என்ன தப்பு, நீங்க எதுக்கு உங்களை அச்சுறுத்த தான் நீங்க நினைச்சுக்கிறீங்க அப்படிங்கிறார். இது மாதிரி அவர் சார்.
எர்டோகானுக்கு எந்த அளவுக்கு இந்தியா மேல ஒரு வெறுப்பு உணர்வு இருக்குங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா எதை சொல்லலாம்னா, turkey யில வந்து ஒரு பூகம்பம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வாக்குல. அதுக்கு மனிதாபிமான அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐஞ்சாயிரம் டன் வந்து கோதுமைய பாரத பிரதமர் turkey க்கு அனுப்பியிருந்தார். அதை வந்து ஏதோ அதுல வந்து ஒரு இது இருக்கு, ருபெல்லா டிசீஸ் வரும் அதனால அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி அதை வேணான்னு சொல்லிட்டாரு. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அந்த வேண்டான்னு சொன்ன ஐம்பத்தஞ்சாயிரம் டன் கோதுமையை இஸ்ரேல் வாங்கிக்கிட்டாங்க.
இன்னொரு பாருங்க, வேடிக்கை பாருங்க, ஆமீர் கான் அப்படின்னு ஒரு ஹிந்தி ஆக்டர் இருக்கார். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. அவர் மாதிரி எல்லாமே இந்த பாலிவுட் அப்படின்னாலே கான் அப்படின்னா ஆமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான், இப்படி நிறைய கான்ஸ் இருக்காங்க. அதுக்காம ஓகே சஞ்சய் கான்.
இங்க அவர் வந்து இதெல்லாம் எடுத்தார், திப்பு சுல்தானை பத்தி பெருமையா படமெல்லாம் எடுத்தார். திப்பு சுல்தான் பண்ண அராஜகம் எல்லாத்தையும் நீங்க வந்து தயவு செஞ்சு சொல்றாங்க வேணும்னு தெரிஞ்சுக்கணும்னாக்கா, கர்நாடகால பிஜேபி எம்பி தேஜஸ்வி சூர்யார்னு அவர் இப்ப தமிழ்நாட்டுக்கு மாப்பிள்ளையா இருக்காரு. அவர் வந்து திப்பு சுல்தானை பத்தி ஒரு உரையாற்றிருக்காரு. அதை கேட்டீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அவ்வளவு அருமையான உரை அது. நான் ஃபுல்லும் கேட்டிருக்கேன், நல்லா இருக்கும் அது. நான் படிக்கவும் படிச்சிருக்கேன். இப்ப அதே மாதிரி இப்ப விக்ரம் சம்பத் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பக்கத்துக்கு ஒரு புக் எழுதிருக்காரு, திப்பு சுல்தான் த டிரான் டிரைன். இப்ப இவருக்கு வருவோம். இவர் வந்து இந்த அமீர் கான் வந்து மோடியோட பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருந்து turkey யில போய் இந்த எர்டோகானை மீட் பண்ணிருக்காரு. மீட் பண்ணிட்டு அங்க போய் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா, இந்தியால எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை இஸ்லாமியர்களுக்கு, மற்ற இஸ்லாமிய நாடுகள் தான் உதவி செய்யணும். என் ஒய்ஃப் கிரண் ராவ்னு, அவர் வந்து ரெண்டு மூணு ஒய்ஃப் வச்சிருந்தார். கிரண் ராவ் அப்படிங்கிறது தான் லேட்டஸ்டா அவருக்கு கூட இருக்கிற ஒய்ஃப். அவ அவங்க பசங்கெல்லாம் எங்களால் இந்தியாவில் வந்து உயிருக்கு ஆபத்து, நாங்கள் வந்து எந்நேரமும் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், எப்போ வேணா எந்த வேணா ஆபத்து வரலாம், சிறுபான்மையர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பெரிய சங்கடத்துல இருக்கு அப்படி இப்படின்னு பண்ணா அப்படின்னான்னு உயிருக்கே ஆபத்து, உயிருக்கே. அவருக்கு அஷூரன்ஸ் Erdogan கொடுத்துருக்காரு. எந்த Erdogan? எந்த Erdogan தன்னோட உயிருக்கு தன்னாட்டு மக்களாலேயே ஆபத்துன்னு நாட்டை விட்டு ஓடி போயிருக்காருல்ல, அந்த Erdogan Aamir கானுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். அவங்க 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 உயிரையே பாத்துக்க முடியல, இவர் வந்து இன்னொருத்தருக்கு அஷூரன்ஸ். இது ஒண்ணுமே கிடையாதுங்க. அது இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட் அப்படின்னு சொல்லிட்டு சில தவறான முன்னெடுப்புகளை செய்து நல்லா இருக்கிற இந்திய முஸ்லீம்களையும் இவங்க வந்து மத மனசை குழப்பி அடிச்சு பிரெயின் வாஷ் பண்றது, இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி செஞ்ச ஒரு நிகழ்வு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவரே வந்து ஒரு மாதிரி ஒத்துக்கிறாரு, நான் ஏதோ தவறு செஞ்சுட்டேன் போல இருக்கு அப்படின்னு. சரி, கடைசியா நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தோட சொல்லி முடிச்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த Erdogan இருக்கார்ல, இவர் வந்து நான் சொன்னேன் மமோலு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணதோட இல்லாம வேடிக்கை பாருங்க. அதாவது இந்த மாதிரி தகுடுதத்தங்கள்லாம் பாகிஸ்தான் இல்ல பங்களாதேஷ் இந்த மாதிரி இடத்துல சில சமயம் இந்தியாலேயே இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அரசியல்ல வந்து என்ன வேணா ஒரு முன்னெடுப்பை செஞ்சு யாரை வேணா எப்ப வேணா கவுத்து விட்டுருவாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, அதாவது அராஜகத்தின் எல்லைக்கே போகக்கூடியவங்க அரசியல்வாதிகள் அப்படிங்கிறதுக்கு இந்த Erdogan ஒரு உதாரணம். அவரை வந்து அந்த மொமோலுவையும் அவரு கூட சேர்ந்த ஒரு நூறு பேரையும் பல குற்றச்சாட்டுகளை வச்சு சிறையில தள்ளினார். அதை தவிர என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த இஸ்தாம்புல் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்க வந்து இந்த மோமோலுடைய கிராஜுவேஷன் சர்டிபிகேட் இருக்கு பாருங்க, அதை ரிவோக் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து லெட்டர் கொடுத்து அதை ரத்து செய்ய வச்சுட்டாரு. அவர் ஏன்னா கல்பிரிட்டு, அவர் வந்து குற்றச்சாட்டு இருக்கு, அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவரை வந்து அந்த கிராஜுவேஷன் சர்டிபிகேட்டை ரத்து பண்ணிட்டாங்க அந்த யூனிவர்சிட்டி. இதனால என்ன சார் பெரிய விஷயம்? இங்கெல்லாம் எல்லாம் வந்து ஒண்ணுமே செய்யாமே அப்படியே கௌரவ டாக்டர் பட்டம்லாம் நிறைய வாங்கிக்கிறாங்க இங்க அரசியல்வாதிகள்லாம். அங்க அப்படி இல்லை, அவர் படிச்சு வாங்கின பட்டத்தை இந்த மாதிரி கிராஜுவேஷன் பட்டத்தை இவர் தொலைச்சு விட்டார், ஒழிச்சு கட்டிட்டாரு. சரி, இப்ப அடுத்தது என்ன, அதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, turkey யில இருக்கிற அரசியல் அமைப்பு சட்டப்படி நீங்க கிராஜுவேட்டா இருந்தா தான் போட்டி தேர்தலில் போட்டியிட முடியும். இப்ப அவரை தேர்தலில் போட்டியிட முடியாதபடி செஞ்சுட்டார். என்ன பிரயோஜனம்? நாளைக்கு இவரை வந்தாருன்னு மக்கள் இவரை தேர்ந்தெடுத்தாங்க தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதே டிகிரி திருப்பி டபுளா இவர் கொடுத்துட்டு போறாங்களா என்னமோ தெரியாது. இங்க பாருங்க, இப்ப அட்லீஸ்ட் turkey மாதிரி நாட்டுல கூட கிராஜுவேஷன் மினிமம் குவாலிஃபிகேஷன் தேவை எலெக்ஷன்ல கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு, போட்டியிடுறதுக்குன்னு இருக்கு. நம்மளும் இங்க கூட இங்க கொண்டு வரலாம்னு தோணுது இல்லையா? சரி, இதோட இருக்கட்டும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.